துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய திசை எது? ராஜயோகாதிபதிங்கிறவர் யாரு? அவர் எந்த இடத்துல இருந்து அதிகமான நன்மைகளை தருவார்? யாரு கூட சேர்ந்திருந்தா அதிகமான செல்வத்தை தருவார்? அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ராஜயோக திசைனா என்னங்க? எந்த ஒரு லக்கணத்துக்கோ அல்லது ராசிக்கோ அந்த லக்கணாதிபதியை விட அல்லது அந்த ராஜயோகாதிபதியை விட அல்லது அவர்கள் இருவருக்கும் இணையாக தன்னுடைய திசையில அதிகமான செல்வத்தையும் அதிகமான நன்மைகளையும் தரக்கூடிய அந்த திசைக்கு பேரு தாங்க ராஜயோகம் தரும் திசை. அப்ப ராஜ யோகாதிபதினா யாரு? கேந்திர வீடுகளாகிய அந்த ஒன்னு நாலு ஏழு பத்து அப்படிங்கிற இந்த கேந்திரத்துல ஏதேனும் ஒரு கேந்திரத்திற்கோ அல்லது ஒன்று ஐந்து ஒன்பது அப்படிங்கிற திரிகோணத்துல ஏதேனும் ஒரு திரிகோணத்திற்கோ, ஏன்னா ஒரு கேந்திரத்துல ஒரு வீட்டுக்கும் திரிகோணத்துல ஒரு வீட்டுக்கும் அதிபதியா ஒரே கிரகம் வரும். ஒரு கேந்திராதிபதியாகவும் ஒரு திரிகோணாதிபதியாகவும் ஒரே கிரகம் வரும். அந்த கிரகம் தாங்க ராஜயோகாதிபதி கிரகம். அப்படின்னா துலாம் லக்னம் துலாம் ராசிக்கு ராஜயோகாதிபதி யாரு? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கேந்திராதிபதி நாலாம் பாவகமாகிய அந்த மகர வீட்டிற்கு அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவானுங்க. அப்ப ஒரு ஒரு கேந்திராதிபதியா வந்துட்டாரா? ஒன்னு நாலு ஏழு பத்துல அந்த நாலுன்ற ஸ்தானத்துக்கு அதிபதியா வந்துட்டாரா? அடுத்ததாக திரிகோணாதிபதியாகவும் வரணும்ல. ஐந்தாம் வீடாகிய கும்ப வீடு, அதுவும் சனியுடைய வீடு. அதனால அவரு இன்னொரு ஐந்தாம் அதிபதின்ற இன்னொரு திரிகோணாதிபதியாகவும் வருகிறார். அப்ப நாலாம் அதிபதியாகவும் வருகிறார், ஐந்தாம் அதிபதியாகவும் வருகிறார், ஒரு கேந்திராதிபதியாகவும் வருகிறார், ஒரு திரிகோணாதிபதியாகவும் வருகிறார். அப்ப இந்த துலாம் ராசி துலாம் லக்கணத்துக்கு இந்த சனி பகவான் தான் ராஜயோகாதிபதி. இந்த துலாம் ராசி துலாம் லக்கணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கரனுக்கே ரெண்டு வீடு இருக்கு, ஒன்னு துலாம், இன்னொன்னு வந்து ரிஷபம். அப்ப ரிஷப வீட்டுக்கு இந்த சனி பகவான் தான் இதே மாதிரி ராஜயோகாதிபதியா வருவாரு. ஆனா அதுல ஒரே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அதுல ஒன்பதாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் சனி பகவான் வருவாரு. ஆனா ரிஷப வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்திர வீடு, அதற்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி. அதனால அவர் பாதகாதிபதி தன்மையும் பெற்ற ஒரு சின்ன கெடுதல் செய்யக்கூடிய கிரகமாகவும் வருகிறார். ஆனா இந்த துலாம் லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பரிபூர்ண ராஜயோகாதிபதிங்க. எந்த ஒரு கெடுதல் ஸ்தானத்தையுமே அந்த சனி பகவான் ஏத்துக்கவே இல்லை. நாலாம் பாவகம்ங்கிறது தாயார் வீடு, வண்டி, வாகனம், கல்வி ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு சுபஸ்தானம். ஐந்தாம் பாவகம்ங்கிறது காதல், மனது, புத்திர பாக்கியம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய சுபஸ்தானம். ஆக இந்த ரெண்டு சுபஸ்தானங்களுக்கும் அதிபதியாக வரக்கூடிய இந்த சனி பகவான் எந்த ஒரு கெடுதல் ஆதிபத்தியத்தையுமே இந்த இடத்துல பெறவே இல்லை. அதுதான் இங்க ஒரு சிறப்பே. ரெண்டு வீடுகள் இருந்தா கூட சுக்கரனுக்கு ரிஷபமும் துலாமும், அதுல இந்த துலாம் தாங்க சிறப்பான வீடு. ஏன்னா துலாம் வீடு சுக்கரனுக்கு மூலத்திரிகோண வீடு, கூடுதல் வலுவுள்ள வீடு.
சரி, சனி பகவானுடைய ஆதிபத்தியம் நான்காம் ஆதிபத்தியம், ஐந்தாம் ஆதிபத்தியம், தாயார், அதிர்ஷ்டம், குழந்தைகள் அப்படின்னு பார்த்தோம். அப்ப அந்த சனி பகவானுடைய காரகத்துவங்கள் என்ன? சனி பகவான் தான் பழைய பொருட்களுக்கு காரணமானவர். சனி பகவான் தான் மெதுவா நிதானமாக செய்யக்கூடிய வேலைகளுக்கு காரணமானவர். மெதுவா நிதானமா செய்யக்கூடிய வேலை என்னங்க? மெக்கானிக் வேலை. மெக்கானிக் வேலையை நீங்க அவசர அவசரமா செஞ்சீங்கன்னா உங்களால செய்யவே முடியாது. மெதுவா நிதானமா ஒவ்வொரு பொருளையும் கழட்டிட்டு வேற ஒரு பொருளை மாட்டணும். அந்த வேலை அழுக்கான வேலை. அப்ப அந்த அழுக்கான வேலைகளையும் குறிக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் தான். கடினமான உடல் உழைப்புள்ள வேலைகள், பொதுவாக இந்த கட்டுமான வேலைகள், இது மாதிரி காட்டு வேலை, தோட்ட வேலை, இது மாதிரி ரொம்ப உடல் உழைப்பு அதிகமாக தேவைப்படக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடிய இந்த சனி பகவான். நான்கு கால் விலங்குகள், ஆடு மாடு இது போன்றவற்றை வைத்து பண்ணை அமைத்திருப்பது, அது எல்லாமே இந்த சனி பகவானுடைய காரகத்துவம் தாங்க. இது போன்று பழைய விஷயங்கள், குடிக்க கூடாத திரவங்கள், பெனாயிலு இது போன்ற அதெல்லாம் குடிக்கலாமா? குடிக்கக்கூடாது. சாராயம் அது வந்து குடிக்கக்கூடாத ஒரு திரவம் தானே. அது மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக சனி பகவான் வருகிறார். இவர் நல்ல ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கிறதுனால மேலே சொன்ன விஷயங்கள் இவர்களுக்கு நன்றாகவே இருக்கும். சரி, இது போன்ற தாயார், வீடு, வண்டி, வாகனம், நல்ல மனது, காதல், அதிர்ஷ்டம் இதெல்லாம் எப்ப கொடுப்பாரு? அவருடைய திசையில தான் மெயினா கொடுப்பாருங்க. சனி பகவான் பத்தொன்பது வருட திசை காலத்தை கொண்டவர். மிக நீண்ட ஒரு திசை காலம். இருக்கிறதுலே ஒரு கிரகத்துக்கு அதிகபட்சம்னா அது உங்க லக்னாதிபதியாகிய இந்த ராசி அதிபதியாகிய இந்த சுக்கிரனுக்கு தான் வந்து இருபது வருடம். அதை விட ஒரு ஒரு ஆண்டு மட்டும் கம்மி இந்த சனி பகவானுக்கு பத்தொன்பது ஆண்டுகளை கொண்டவர். அப்ப எவ்வளவு பெரிய திசைன்னு பாருங்க. ராஜயோகாதிபதியாக இருந்து இந்த சனி தசை வந்துச்சுன்னா எவ்வளவு அருமையான நன்மைகளை தரும். சரி, சனி தசை வரலங்க, இல்ல எனக்கு சனி தசை முடிஞ்சிருச்சு அப்படின்னா சனி புத்தி வரும்ல. எல்லா திசையிலையுமே அந்த திசையில ஒரு புத்தி சனி புத்தி காலகட்டமா வரும். அது குறைஞ்சது வந்து ஒரு ஒரு வருடத்திலிருந்து அதிகபட்சம் வந்து மூன்று வருடங்கள் வரைக்கும் கூட வரும். அந்த திசையோடைய சைஸை பொறுத்து. இப்ப சொன்னோம்ல, சனி திசை பத்தொன்பது வருஷம், இதே செவ்வாய் திசையா இருந்தா ஏழு வருஷம் தான். அப்ப அந்த புத்தியோடைய காலகட்டமும் குறையும், ஒரு வருஷம் தான் இருக்கும். அதுல பெரிய திசைனா பெரிய புத்தி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரைக்கும் கூட போகும். அந்த மாதிரி தசா புத்தி காலகட்டங்கள்ல கூட இது நல்லதே செய்யும் இந்த சனியோடைய புத்தி. சரி, எங்க இருந்தா அதிகமான நற்பலன்களை தருவார், எந்த இடத்துல இருந்தா அதிகமான செல்வத்தை தருவார் அப்படிங்கறதெல்லாம் வரிசையா பன்னெண்டு இடத்துல இருந்தாலும் பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் லக்கணத்திலேயே, லக்கணத்துல இருக்கும்போது அவர் உச்ச பலத்துல இருப்பாருங்க. ராஜயோகாதிபதியாக இருந்து துலாம்ன்ற இந்த சுக்கிரனுடைய சுபர் வீட்டுல உச்சமாக இருக்கக்கூடிய சனி பகவான் அதிகமான நன்மைகளை தருவார். பொதுவா சனி பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல நேரடியா உச்சம் ஆகக்கூடாது. அப்படி ஆனா அவருடைய காரகத்துவங்களும் இருக்கும், அவருடைய ஆதிபத்தியங்களும் வலுக்கும். இந்த இடத்துல லக்கணத்துல வந்து இது பண்ணும்போது என்ன பண்ணுவார், உச்சமாகும் போது அந்த ஜாதகர் கொஞ்சம் நிதானமான ஆளா இருப்பார். எதையுமே கொஞ்சம் மெதுவாக நிதானமாக செய்யக்கூடியவர். சோம்பேறின்னு சொல்லக்கூடாது, அந்த மாதிரி நினைச்சிடக்கூடாது, நிதானமாக செய்யக்கூடியவர். அது போன்ற ஒரு தன்மையை கொடுப்பார். நாலாம் ஐந்தாம் பாவகங்கள் இந்த மூலமாக ஆதிபத்தியங்கள் வலுப்பெறுது. அதனால நல்ல தாயார் வீடு, வண்டி, வாகனம், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார் அவருடைய அந்த தசாபுத்தி காலகட்டங்கள்ல. பொதுவாகவே இது மாதிரி சனி பகவான் நல்லா இருக்கும்போது, நல்ல ஆதிபத்தியத்தோட இருக்கும்போது அவருடைய காரகத்துவங்கள் வாழ்நாள் முழுவதும் கிடைச்சிட்டு தாங்க இருக்கும். திசையில ரொம்ப கூடுதலா கிடைக்கும். ஏன்னா அவரே தசாநாதனாக வந்து தசை நடத்தும் போது கூடுதலாக தருவார், அவ்வளவுதான் வித்தியாசம். அடுத்ததாக ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது, ரெண்டாம் பாவத்துல இருக்கிறது அப்படி ஒண்ணும் சிறப்பு இல்லைங்க. ஏன்னா ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது குடும்பஸ்தானத்துல இருப்பார், தனம் பாக்கு குடும்பத்துல. அந்த இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் தாமத திருமணத்தை உண்டு பண்ணுவார். ஒரு இருபத்தெட்டு முப்பது வயசுக்கு மேலதான் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுப்பாரு. ஏன் இந்த இடத்துல பகை தன்மையில இருப்பாருங்க. செவ்வாய் வந்து ஒரு பகை கிரகம் சனி பகவானுக்கு. அதனால செவ்வாயோடைய இந்த விருச்சக வீட்டுல அமரக்கூடிய இந்த சனி பகவான் பகை தன்மையிலேயே இருப்பார். அதனால கொஞ்சம் தாமதப்படுத்துவார் திருமணத்தை. இருந்தாலும் கூட அங்கிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையின் மூலமாக நான்காம் வீட்டை பார்ப்பார். தாயார் வீடு, வண்டி, வாகனம் போன்றவற்றை வலிமைப்படுத்துவார். பொதுவாகவே சனி பார்வை கெடுக்குங்க. சனி வந்து ஒரு முழு பாவ கிரகம். செவ்வாய் முக்கால் பாவர்னா சனி முழு பாவர். அப்ப அந்த சனி பகவான் பார்க்கும் இடங்கள் எல்லாமே கெட்டு போகும். அது ஆதிபத்தியம் விசேஷம் இல்லாத சனி பகவானுக்கு தான். இந்த இடத்துல அவர் ராஜயோகாதிபதியாக இருந்து பார்க்கும் போது அவருடைய பார்வை பெரிய அளவில் கெடுக்காது. கூடுதலாக அந்த பாவகத்திற்கோ அந்த சனி பகவானிற்கோ சுபர் பார்வை சேர்க்கை கிடைக்கும் போது நல்ல பலன்களையே தருவார், ஆதிபத்திய நன்மைகளை தருவார். காரக கெடுதல்கள் மட்டும்தான் இருக்கும். சரிங்க, அடுத்ததாக மூன்றாம் பாவகமாகிய இந்த தனுசு வீட்டுல இருந்தா என்ன பண்ணுவாரு? தனுசு வீடு குருவோட வீடு. குருவோடைய வீட்டுல வந்து அமரக்கூடிய இந்த சனி பகவான் சுபத்துவத்தை பெறுவார், சுபரின் வீடு என்பதனால. அங்கிருந்து மூணாம் பார்வையா இப்ப அஞ்சாம் வீட்டை பார்ப்பார். அதுவும் நமக்கு நல்லதுதான். ஒரு பாவ கிரகம் மூன்று ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறதும் கூட நல்லதுதான். சுபரா இருந்து ஒரு கிரகம் மறையும் போதுதான் அந்த கிரகத்துடைய காரகத்துவ ஆதிபத்தியங்கள் நமக்கு கிடைக்காம போகும். சனி பகவான் வந்து பழையவற்றை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறனால அவர் போய் மறையறனால நமக்கு ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இருக்காது. அதனால அங்க இருப்பதும் நல்லதுதான். அங்கிருந்து ஐந்தாம் பாவத்தை பார்ப்பார். அடுத்ததாக நான்காம் வீட்டிலேயே இருக்கிறது. நாலாம் அதிபதி ஆட்சியாகி நான்காம் பாவகத்திலேயே கேந்திர பலத்தோடு இருப்பது நல்லது. நான்காம் பாவகம் ஒரு கேந்திரஸ்தானம். பாவர்களுக்கு கேந்திர வீடுகள் வலுவானவை. அந்த அடிப்படையில நாலுல ஆட்சியா இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் நன்மைகளையே செய்வார். சுபர் பார்வை சேர்க்கை இருக்கும்போது மிகப்பெரிய நன்மைகளை தருவார். அது நாலுல இருந்து நேரா பத்தாம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கறதுனால இவர்களுக்கு அந்த சனியோடைய காரகத்துவ தொழில்களை கொடுப்பார். கருப்பு நிறமுள்ள பொருட்கள், இரும்பு, குடிக்கக்கூடாத திரவங்கள், கல், மண் இது போன்ற சனியோடைய காரகத்துவ தொழில்களை கொடுப்பார். அடுத்ததாக அஞ்சாம் பாவகம். அஞ்சாம் பாவகம் அதிர்ஷ்டத்தையும் புத்திர பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு பாவகம். அந்த இடத்துல சனி மாதிரி ஒரு பாவ கிரகம் வந்து உட்கார்றது நல்லது இல்லை. அவரு ராஜயோகாதிபதியாக இருந்து அந்த இடத்துல ஆட்சியாகவும் மூலத்திரிகோண வலிமையும் சேர்த்து அந்த இடத்துல பெறுவார். அப்படி இருந்து சுபருடைய குருவோடையோ சுக்கரனுடையோ சேர்றது அல்லது பார்வையில இருக்கும்போது நல்ல குழந்தைகளை கொடுப்பார். அதிகமான பெண் குழந்தைகளை கொடுப்பார். ஏன்னா சனி வந்து என்னதான் ராஜயோகாதிபதியா இருந்தாலும் அவர் வந்து ஒரு பாவ கிரகம். அதனால அங்க வந்து அமரும் போது அந்த பாவகத்தை லேசா கெடுத்து ஆட்சியா இருக்கிறதுனால அதிகமான பெண் குழந்தைகளாக மாத்தி கொடுப்பார். அந்த இடத்துல சுபர் பார்வை இருக்கும்போது நல்ல ஆண் குழந்தைகளும் இருக்கும், நல்ல நிறைவான புத்திர பாக்கியம் இருக்கும். அடுத்ததாக ஆறாம் பாவகமாகிய இந்த மீன வீட்டுல வந்து அமரக்கூடிய சனி பகவான் குருவின் வீடு அப்படிங்கறதுனால இங்கேயும் நல்லா ஸ்ட்ராங்காவே இருப்பார். பாவ கிரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையிறது நல்லதுதான். இருந்தாலும் இந்த இடத்துல அவரு வெறும் பாவராவல்ல, நன்மை தரக்கூடிய ராஜயோகாதிபதின்ற அந்தஸ்தோட வந்திருக்கிறார் இந்த துலாம் ராசி துலாம் லக்கணத்துக்கு. அப்படி இருந்து அவர் ஆறுல போய் மறையிறது கொஞ்சம் பலவீனம் தான். இருந்தாலும் அது குருவின் வீடு அப்படிங்கிறதுனால அந்த பலவீனம் ஈடுகட்டப்படும். சுபரின் வீட்டில் இருக்கிறதுனால சுபத்துவத்தை பெறுகிறார். அதை விட முக்கியமா சனி பகவான் வந்து ஆறு எட்டுல மறையிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டதுக்கு இன்னொரு காரணம், அவரு திக்பலத்துக்கு அருகில் இருப்பாருங்க அந்த இடத்துல. ஏன்னா அடுத்ததாக ஏழாம் பாவகம், ஏழாம் பாவகத்துல பரிபூர்ண திக்பலத்துல இருப்பார். சனி பகவான் ஏழில் முழுமையான திக்பலத்தை பெறுவார். இந்த இடத்துல அவர் நீசமாவார். நீசமானாலும் என்ன, ராஜயோகாதிபதின்ற அடிப்படையில விட்டு கொடுக்காம அந்த இடத்துல திக்பலத்தை சேர்த்தி பெறாரு இல்லையா, அதனாலதானே அவர் இந்த இடத்துல பரிபூர்ண ராஜயோகாதிபதின்ற அந்தஸ்தை பெறாரு. எந்த இடத்துலயுமே சோடா போக மாட்டாருங்க. நீசமே ஆனாலும் ராஜயோகாதிபதியா இருந்து நீசம் ஆகக்கூடாது, பலவீனம் ஆகக்கூடாது. ஆனாலும் கூட அந்த இடத்துல திக்பலத்தை பெற்று ஆட்சிக்கு இணையான ஒரு பலத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறாருல்ல, அதனாலதான் அவர் அந்த இடத்துல ராஜயோகாதிபதியா வர்றார். அதோடு இந்த ஏழுல இருக்கும்போது என்ன ஒரு சின்ன பிரச்சனை, தாமதமான திருமணத்தை கொடுப்பார். ஏழாம் பாவகம் தான் கலஸ்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம். அது மாதிரி இருக்கும்போது இந்த இடத்துல சனி பகவான்ற நிதானமான கிரகம் மந்த கிரகம் இருக்கும்போது என்ன ஆகும், திருமணம் கொஞ்சம் மந்தமாகும், தாமதமாகும். இருபத்தெட்டு முப்பது வயசுக்கு மேல திருமணம் பண்ற மாதிரி அமைப்பை கொடுப்பாரு. சின்ன வயசுல திருமணம் நடக்காது, இருபத்தி மூணு இருபத்தஞ்சுல. பரவாயில்ல, அதனால என்ன, நல்லது தானே. நீச்சமானாலும் திக்பலத்தை பெற்று அந்த இடத்துல ஸ்ட்ராங் ஆகி நாலு ஐந்தாம் பாவங்களை வலுப்பெற செய்யறாருல்ல, அதனால அந்த இடத்துல இருப்பது நன்மையே. அடுத்ததாக எட்டாம் பாவகம். எட்டாம் பாவத்துல வரும்போது சுக்கிரனுடைய இன்னொரு வீடு, ரா அதாவது ராசி அதிபதி லக்னாதிபதியோடைய இன்னொரு வீட்டுல இருக்கிறார். அது ஒரு கூடுதல் பலம். அதோட அந்த இடத்துல சுக்கிரனுடைய வீடு சுபருடைய வீடுன்றனால சுபத்துவத்தையும் பெறுகிறார். சம உச்ச வீடு, துலாத்துல உச்சமாகறதுனால ரிஷபம்ன்றது அவருக்கு சம உச்ச வீடு. சுக்கிரன் நண்பர், அந்த இடத்துல நட்பு நிலைமையும் பெறுகிறார். அதனால அவர் எந்த விதத்திலையும் குறைந்த பலன்களை கொடுக்கவே இல்லை. அந்த இடத்துல திக்பலத்திலிருந்து அப்பதான் ஏழாம் பாவத்திலிருந்து விலகி எட்டாம் பாவத்துக்கு போயிருக்கிறாரு. தொண்ணூறு சதவீத திக்பலத்தோடயே இருப்பாரு. ஆனா என்ன ஒரு பிரச்சனை, இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் பாவத்தை பார்ப்பார். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துலயும் தாமதமான திருமண பாக்கியத்தை கொடுப்பார். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுபத்துவமா இருக்கும்போது. அடுத்ததாக ஒன்பதாம் பாவகம். ஒரு ஐந்தாம் அதிபதி திரிகோணாதிபதியாக இருந்து இன்னொரு திரிகோணஸ்தானம் ஆகிய ஒன்பதாம் பாவத்துல வந்து சனி வந்து அமர்வது நல்லது. ஆனாலும் ஒரு விதி என்ன சொல்லுது, பாவ கிரகங்கள் திரிகோணங்களுக்கு அதிபதியாக வந்து திரிகோணத்தில் அமரக்கூடாது அப்படின்ற விதிப்படி ஒன்பதாம் பாவகமாகிய இந்த தந்தை ஸ்தானத்துல வந்து சனி பகவான் அமரும் போது தந்தைகளோடு ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும். எப்பயுமே எங்க அப்பாவுக்கும் எனக்கும் கொஞ்சம் ஒத்துக்காது, நான் எதனால எங்க அம்மாட்ட தான் பேசுவேன், நான் வெளியூர்ல தான் படிச்சேன், எங்க அப்பாவுக்கு எனக்கு வந்து உறவே ரொம்ப கம்மி, நான் லீவுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு வந்து அப்பா அம்மாவை பார்ப்பேன், இது போன்ற ஒரு தன்மைகளை கொடுக்கக்கூடியவர் இந்த இடத்துல ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். இருந்தாலும் அந்த இடத்துல நட்பு நிலைமையில தான் இருப்பார். நம்ம என்ன சொன்னோம், தாயாருடன் தான் ரொம்ப பிரியமா இருப்பார்னு சொல்லுவோம். ஏன்னா தாயார் ஸ்தானமாகி அந்த நான்காம் பாவத்துக்கு தான் அவர் வந்து நல்ல வலுவான ஸ்தானமாகி இன்னொரு திரிகோணமாகி ஒன்பதுல அமர்ந்து வலுப்பெறுகிறார். அதனால அந்த ஸ்தானம் நல்லா தான் இருக்கும். அடுத்ததாக பத்தாம் பாவகமாகிய கடகத்துல கடகத்துல வந்து அமரும் போது பகை வீடுங்க கடகம். சூரிய சந்திரர்களுக்கு சனி பகவான் வந்து பகை, சனிக்கு சூரிய சந்திரர்கள் பகை. அதனால இந்த இடத்துல பகை ஸ்தானத்துலதான் இருப்பார். சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனா ஒளி நிறைந்த சந்திரனான்றதை பொறுத்து அந்த வீடு சுப வீடாகவும் மாறும். அதனால அங்க இருக்கிறதே ஒரு கூடுதல் சுபத்துவத்தை அந்த சனி பகவானுக்கு கொடுக்கும். இதுல சுபர் பார்வை சேர்க்கையெல்லாம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த கடகத்துல பத்தாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய காரகத்துவ தொழில்களை நிச்சயமா கொடுப்பார். இரும்பு, கருப்பு நிறமுள்ள பொருட்கள்னு சொன்னோம்லையே, அந்த செகண்ட் வண்டி, வாகனம், இது போன்ற தொழில்களை சனியுடைய காரகத்துவ தொழில்களை, குடிக்கக்கூடாத திரவம், இது மாதிரியான தொழில்களை இவர்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். அதுல நல்ல ஒரு செல்வத்தை கொடுப்பார். ஏன்னா நான்கு ஐந்தாம் அதிபதியாக இருந்துதானே அந்த இடத்துல வந்து பத்துல வந்து அமர்ந்து தொழில் ஸ்தானத்துல அமர்ந்து தொழிலை கொடுக்குறாரு. அதனால நல்ல செல்வத்தை கொடுப்பார் ராஜயோகாதிபதியா இருந்து அவருடைய தொழிலையே செய்யும் போது. அடுத்ததாக பதினொன்றாம் பாவகம். பதினொன்றாம் பாவகம்ங்கிறது சிம்ம வீடு. சிம்மத்துல வந்து சனி பகவான் கடுமையான பகைத்தன்மையில இருப்பாருங்க. சூரியனுக்கு சனிக்கும் ஒத்தே வராது. அப்படி இருக்கும்போது பகைத்தன்மையில இருப்பார். ஆனா என்ன ஒரு நல்ல விஷயம், எந்த கிரகமா இருந்தாலும் பதினொன்னாம் பாவத்துல இருக்கும்போது பெரிய அளவுல கெடுக்காது. இப்படி பகை ஸ்தானத்தை பெற்று பதினொன்னுல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாரு, பதினொன்னாம் பாவகம் தான் மூத்த சகோதர ஸ்தானம், இளைய மனைவி, ரெண்டாம் திருமணத்துக்கு கெ-, கெடுப்பாரு. நமக்கு ஒரு திருமணம் நடந்தாலே போதும், எதுக்கு ரெண்டாவது திருமணம், அந்த மாதிரி பிரச்சனை வராது. அதே மாதிரி மூத்த சகோதரர்களுக்கிடையே போதுமான ஒரு அந்யோன்யம் இருக்காது. அண்ணன் கூட சரியா பேச மாட்டாரு, அக்கா கூட அதிகம் சரியா பேச மாட்டாரு. அது மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுப்பாரு பகைத்தன்மையில பதினொன்னுல இருக்கிறதுனால. பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுபர் பார்வை சேர்க்கை இருந்தா நல்லா இருக்கும். பதினொன்னாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருந்தா அந்த உறவு நல்லா இருந்துட்டு போகுது. அதனால பதினொன்னாம் பாவமாகி இந்த லாபஸ்தானத்துல வந்து அமரக்கூடிய இந்த சனி பகவான் அவருடைய காரகத்துவங்கள் அதிகமான லாபத்தை கொடுப்பார். இங்கிருந்து நேராக ஐந்தாம் பாவகமாகிய தன்னுடைய அந்த கும்ப வீட்டை, திரிகோண வீட்டை பார்ப்பார். அப்படிங்கிறதுனால இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். அடுத்ததாக பனிரெண்டாம் பாவத்துல கன்னியில வந்து அமரும் போது அது நட்பு வீடுங்க. அங்கிருந்து ஒன்றும் பெருசா கெடுக்க மாட்டார். ராஜயோகாதிபதியாக இருந்து அவர் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையிறது வந்து கொஞ்சம் தப்பு தான். இருந்தாலும் கூட அவர் இந்த இடத்துல நட்பு ஸ்தானத்துல கன்னி வந்து புதன் வந்து நட்பு கிரகம் அவருக்கு அப்படிங்கறதுனால சனி பகவானுக்கு நட்பு நிலைமையிலே இருப்பார். அதனால பெரிய அளவுல கெடுக்க மாட்டார். என்ன இருந்தாலும் மற்ற இடங்கள்ல இருக்கிற மாதிரி இருக்காதுங்க பன்னெண்டுல வந்து இருக்கிறது. இதனால என்ன நடக்கும், வெளியூர் வெளிமாநிலம் போக முடியாது. எட்டு பன்னெண்டாம் இடங்கள்ல சனி மாதிரி ஒரு பாவ கிரகம் வந்து உட்காந்துச்சுன்னா வெளியூர் வெளிமாநிலத்துல போய் வேலை செய்யக்கூடிய தன்மையில குறைப்பாரு. சொந்த ஊர்லயே பிறந்த ஊர்லயே இருக்க வைப்பாரு. அதையும் மீறி வெளியூர் போனா கொஞ்ச நாள்லயே வேலை செஞ்சுட்டு திரும்பிடுற மாதிரி இருக்கும். நான் போனங்க, ஒரு ரெண்டு வருஷம் செஞ்சேன், அஞ்சு வருஷம் செஞ்சேன், பத்து வருஷம் செஞ்சேன், சம்பாரிச்சிட்டேன், திரும்ப சொந்த ஊருக்கே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு கொடுப்பாரு பன்னெண்டுல இருக்கும்போது. சரி, இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது நல்ல பலன்களை அதிகமா கொடுப்பார். ஒரு சில சின்ன சின்ன சாதகமில்லாத பலன்களையும் கொடுப்பாருன்னு பார்த்தோம். இந்த சாதகமில்லாத பலன்கள் கூட எப்ப சாதகமான நமக்கு தேவையான நற்பலன்களா மாறும்? சுபர் சேர்க்கை இருக்கும்போது. யார் அந்த சுபர்? முதல்ல சுப சுபர்னா நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது குரு பகவான் தான். குரு பகவானோட சேர்ந்து சனி இருக்கும்போது குரு பகவான் சிறிது கெடுவார். ஏன்னா பாவியோட இருக்காருல்ல, அந்த அடிப்படையில கொஞ்சம் கெடுவார். துலாம் லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குரு மூன்று ஆறாம் அதிபதி, கடன் நோய் எதிரியை கொடுக்கக்கூடியவர். அவர் கெட்டு போறதுனால நமக்கு ஒன்றும் தப்பு இல்லை. சனியை விட்டு கொஞ்சம் தூரம் விலகி டிகிரி வைஸ் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல அவர் வந்து சனி பகவானோட இணைவது சனியை மேலும் சுபத்துவப்படுத்தி தான் பெரிய அளவில் பலம் இழக்காமல் இருப்பார். அது போன்ற நிலைகள்ல இருக்கும்போது ரொம்ப நல்லது. இந்த ரெண்டு பேர் சேர்க்க சுபஸ்தானத்துல இருக்கும்போது, நான்காம் பாவத்துல இருக்கு, பத்தாம் பாவத்துல இருக்கு, கேந்திரஸ்தானத்துல திரிகோணஸ்தானத்துல இருக்கும்போது சனியோடைய காரகத்துவ தொழில்களே இவர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு சுபரோட சேர்ந்திருக்கிறார். கடகத்துல வந்து அமர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து சந்திரன் பௌர்ணமியை ஒட்டி நிலையில இருக்கிறாரு, ஒளி பொருந்திய சந்திரனா இருக்கிறாரு. அப்ப அந்த வீடு சுபத்துவ வீடு, அது குருவோட சேர்ந்திருக்கிறார். அப்படிங்கிறப்ப கூடுதல் சுபத்துவத்தை பெற்று அந்த அவருடைய சனியின் தொழில்களையே கொடுப்பார். முதல் நிலை தொழிலாகவோ இரண்டாம் நிலை தொழிலாகவோ கூட கொடுப்பார். முதல் நிலை தொழில்னா என்னங்க? நம்மளே அந்த வேலையை செய்யறது, அந்த தொழிலை செய்யறது. இரண்டாம் நிலை வேலைன்னா என்ன? இப்ப அந்த நிறுவனங்கள்ல நம்ம கம்ப்யூட்டரு அது மாதிரி புதனுடைய காரக தொழில்கள்ல கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணுவோம். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல் குவாரியாக இருக்கலாம், அல்லது அது வந்து ஒரு பெட்ரோல் பங்காக இருக்கலாம், அது வந்து ஒரு இரும்பு கடையாக இருக்கலாம். அது மாதிரி சனியோடைய காரகத்துவங்களுக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்கும். அதுல கூடுதல் சுபத்துவம் எதுவோ அந்த கிரகத்துடைய தொழில இருப்போம். கேஷியரா இருப்போம். குரு நல்லா இருந்துச்சுன்னா, புதன் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வந்து கம்ப்யூட்டர் ஆபரேட்டரா இருப்போம் அந்த கம்பெனில. அவ்வளவுதான் வித்தியாசம். அடுத்ததாக சுக்கிரனோட சேரும்போது இந்த ராசி அதிபதி லக்கணாதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரனோட சேரும்போது சனி பகவான் நல்ல நன்மையை பெறுவாருங்க. என்ன, சுக்கிரன் கெட்டு போவார், கொஞ்சம் தாமதமா திருமணமாகும், வயது வித்தியாசம் இருக்கக்கூடிய திருமணமாகும். எனக்கும் என்னுடைய கணவனுக்கோ என்னுடைய மனைவிக்கோ சம வயது அப்படிங்கிறத தாண்டி எனக்கு அவருக்கு ஒரு நாலஞ்சு வயசு வித்தியாசம் இருக்குங்க, ஏழு எட்டு வயசு வித்தியாசம் இருக்குங்க. அது மாதிரி வயது வித்தியாசம் இருக்கக்கூடிய ஒரு திருமணத்தை கூட கொடுப்பார். ஏன்னா வயதான கிரகம் சனி பகவான், இளம் பெண் இளமையை குறிக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அவரோடு சேரும்போது கொஞ்சம் வயது முதிர்ந்த ஒரு வாழ்க்கை துணையை கொடுப்பார், தப்பில்லாது. அடுத்ததாக வளர்பிறை சந்திரனுடைய பார்வையிலேயோ இணைவிலேயோ இருப்பது, வலுப்பெற்ற சந்திரனுடைய பார்வையில இருப்பதும் சனி பகவானுக்கு நல்ல சுபத்துவத்தை கொடுக்கும். அப்போதும் அவர் அந்த ராஜயோகாதிபதி தன்மையை அதிகப்படுத்தி செய்வார். குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள் அவருடைய நல்ல காரகத்துவத்தை பெருக்கி கொடுப்பார்கள். சந்திரன் போன்ற சுப கிரகங்கள். அடுத்ததாக புதன். புதன் வந்து சனி பகவானுக்கு நட்பு கிரகம். புதன் வந்து குரு அளவுக்கோ சுக்கிரன் அளவுக்கோ ஒரு மிகப்பெரிய சுபர் இல்லை, அவர்களை விட ஒரு படி குறைவான சுபர் தான். இருந்தாலும் கூட அவர் வலுவா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன, கூடுதல் பலத்தை பெறாரு இல்லையா? புதன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கிறார், மிதுனத்துல வந்து ஆட்சியாக இருக்கிறார். அப்ப சனி சேர்றார் அந்த இடத்துல ஒன்பதாம் பாவத்துல. அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல கூடுதல் நன்மைகள் இருக்கவே செய்யும். அதனால புதனோடையும் சேரலாம். என்ன கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் அவர்களுக்கு அந்த புதனுடைய காரகத்துவம், பேச்சு, எழுத்து, கவிதை இது போன்ற விஷயங்கள் கொஞ்சம் குறையும். நிதானமான மெக்கானிக்கலு, அதே போன்று ஏஐ தொழில்நுட்பம், எலக்ட்ரானிக்ஸ்ல ஆட்டோமேட்டிக் ரோபோட்டிக்ஸ் இது போன்ற இரும்பும் இயந்திரமும் அதோட சேர்ந்து எலக்ட்ரானிக்ஸும் கலந்த அந்த ரோபோட்டிக்ஸ் மாதிரி துறைகளை அந்த இடத்துல கொடுப்பார் சனியும் புதனும் சேரும்போது. அடுத்ததாக யாரோட சேரக்கூடாது அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அவருக்கு மிக அதிகமான பகைத்தன்மையை கொண்டவர்கள்ல ஒருவர் செவ்வாய். அந்த செவ்வாயோட சேர்ந்து எந்த இடத்துல இருந்தாலும் அவர் கெட்டு போவார், பெரிய அளவில் நன்மைகளை தர முடியாத ஆகி விடுவார். ராஜயோகாதிபதியா இருந்து என்னங்க எனக்கு சனி தசை நல்லதே செய்யலையாங்க, ஏன்னா இந்த மாதிரி பாவ கிரகங்களோட சேர்ந்திருப்பாரு, அப்புறம் எப்படி நல்லது செய்வாரு? சுப தொடர்பே கிடைக்கலன்னா தன்னால முடிஞ்சது கூட செய்ய முடியாத நிலைமைக்கு போயிடுறாரு இல்லையா? அதே போன்றுதான் வந்து ராகுவோட சேரும் போதும், ராகுவோட சனி சேரும் போதும் கெட்டு குட்டிச்சவரா போயிடுவார். அந்த இடத்துலயும் பெரிய அளவுல நன்மைகள் இருக்கவே இருக்காது. ராகுவே ஒரு பாவ கிரகம், இருள் கிரகம், சனி ஒரு இருள் கிரகம், ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா என்னத்தை விளங்கும்? அங்க ஒண்ணுமே விளங்காது. அடுத்ததாக சூரியனோட சேரும்போது சனி பகவான் கடுமையான எரிச்சலுடைய மனநிலையில இருப்பார். பொதுவா என்ன சொல்லப்படுது, சூரியன் தந்தை, சனி பகவான் அவருடைய மகன் சொல்லப்படுது. அப்பனுக்கு மகனுக்கு இந்த இடத்துல ஒத்தே வராது. இவர்கள் இருவருமே சேர்ந்து ஒன்பதாம் பாவகம் அல்லது சூரியனுடைய வீடான சிம்மத்துல இருக்கும்போது என்ன ஆகும், இந்த மாதிரி மிக அதிகமான வெறுப்பை கொண்டவராக இருப்பார் தந்தை மேல. எங்க அப்பாவுக்கு எனக்கு ஒத்தே வராதுங்க, எங்க அப்பா பத்தி என்கிட்ட பேசாதீங்க, எங்க அப்பா எனக்கு எந்த நல்லதுமே செய்யலைங்க, அப்பான்னு ஒருத்தர் இருந்தாரு சும்மா ஒப்புக்கு இருந்தாரு, அது மாதிரி ஒரு தன்மையை கொடுப்பார் இந்த இடத்துல இருக்கும்போது சூரியனும் சனியும் சேரும்போது. அதனால ராஜயோகாதிபதியாக இருந்தா கூட பெரிய அளவில் நன்மைகளை தர முடியாதவர் ஆகி விடுவார். ஆனா ஒன்னா தெரிஞ்சுக்கணும், எப்படி இருந்தாலும் ராஜயோகாதிபதி தன்னுடைய தசாபுத்தி காலங்கள்ல ஒரு சில நன்மைகளை தந்தே தீருவார், கெடுதல்களை செய்ய மாட்டார். அதனால சேர்ற கிரகத்தை பொறுத்து அந்த கிரகத்தை கெடுத்துருவார்ல சனி, அவரை நல்லா செய்ய விட மாட்டார்ல. இந்த இடத்துல சூரியனே வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துல இருக்கு, நல்லாதான் இருக்கும் அப்படின்னா சிம்மத்துல வந்து சனி சேர்ந்து உட்காந்து சூரியனை கெடுத்துறாருல, சூரிய தசை கெட்டு போயிரும்ல, சூரிய புத்தி கெட்டு போயிரும்ல. இது போன்ற ஒரு தன்மைகளை அந்த இடத்துல பெற்றுவார். தானும் கெட்டு தான் கூட சேர்றவனையும் கெடுத்துருவார் பாவியோட சேரும்போது. அடுத்ததாக கேதுவோட சேரும்போது சுபருடைய வீடுகள்ல கேதுவோட சேர்ந்து அமரக்கூடிய சனி பகவான் நல்ல தன்மைகளை கொடுப்பார். சனியோடைய மிக உயர்ந்த காரகத்துவம் என்னன்னு தெரியுமா? அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப சாந்தமான ஒரு விஷயங்க, மெதுவான ஒரு விஷயம், நிதானமான ஒரு விஷயம். அந்த ஆன்மீகவாதிகள் அதிர்ந்து கூட பேச மாட்டாங்க, அவ்வளவு மெதுவா பேசுவாங்க. அந்த மெதுவான தன்மையை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் தானே. அதை அவரோட சேரும்போது அந்த சாமியார் ஆகிடுவார், நிதானமான ஒரு செயல்பாட்டை கொடுப்பார். சனியோடைய மந்தத்தன்மை போய் அந்த இடத்துல நிதானம்ன்ற தன்மை வந்துடும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. மத மதம் இருக்கிறதுங்கிறதுக்கும் மெதுவா நிதானமா ஒரு காரியத்தை செய்யறதுக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல தன்மையை கொடுப்பார். சனியோடைய ஆயுளை அதிகப்படுத்துவார். சனிதான் ஆயுள் காரகன், ஆயுளை அதிகமாக கொடுப்பார் இந்த இடத்துல கேது சேரும்போது. சுப ஸ்தானங்கள்ல அமர்ந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. சுப வீடுகள்ல அமர்ந்து அதை விட நல்லது. சுபர் பார்வை இருக்கு இவர்களோட, அது கூடுதல் வலுவை கொடுக்கும். ராஜயோகாதிபதியா இருந்து அவர் செய்ய வேண்டிய அத்தனையுமே இந்த இடத்துல செய்வார். கேதுவோட சேரும்போது கெட்டு போக மாட்டார். ஆனா என்ன, கேது தசை கெட்டு போயிடும். சனியோட சேர்றாருல, அதனால கேது முடிஞ்சு அவ்வளவுதான், கேது தசை விளங்காது.
சரிங்க, இப்ப ராஜயோகாதிபதினா யாரு, ராஜயோக திசைனா என்ன, யாரோட சேர்ந்திருந்து அதிகமான நன்மைகளை தருவார், எந்த இடத்துல இருந்து அதிகமான நன்மைகளை தருவார் அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயில்டா பார்த்தோம். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுனாலும் கமெண்ட்ல கேளுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போன்ற இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.